பேரூர் பட்டீஸ்வரன் கோவிலில் இன்று சிறப்பாக நடைபெற உள்ள இந்த நாற்று நடவு திருவிழாவில் பொன்னேறு பூட்டும் விழா என்பது மிக சிறப்பானது. இது குறித்து நம்மிடம் பேச இருக்கிறார் ஐயா சிவனடியார் செல்வராஜ் அவர்கள். ஐயா சொல்லுங்க, இந்த பொன்னேறு பூட்டும் நிகழ்வில் முக்கிய சிறப்பு என்னங்க?
பொன்னேர் பூட்டும் நிகழ்ச்சியில் முக்கியமான சிறப்பு வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்காகவே உழவரும் உழவத்தியாகவும் இந்த பேரூர் பட்டீஸ்வரத்தில் வந்து எங்கள் சமுதாயத்துக்காக வேண்டி சீரும் சிறப்புடனும் இந்த நாட்டு நடவு உற்சவ திருவிழாவை நடத்துவதற்காக அவர்களாகவே உழவரும் உழவத்தியமாகவும் மல்லரும் மல்லத்தியமாகவும் வயலில் இறங்கி பொன்னேர் பூட்டி உலகத்தினுடைய உயிர்களுக்கெல்லாம் உணவு பாலிக்கும் விதமாக பொன்னேர் பூட்டி நடவு செய்து எல்லா உயிர்களுக்கும் உணவு வழங்கும் விதமாக இறைவன் வந்து அருள்பாலிக்கிறார் என்பது மிகவும் சிறப்பானது. இந்த தேவேந்திரகுல சமுதாயமானதும் நீண்ட நெடுங்காலமாக இந்த சிறப்பான நிகழ்ச்சியை செய்துக்கிட்டு வர்றாங்க. அதற்கு வந்து பட்டீஸ்வரனும் பச்சநாயகியும் பேர் ஆதரவும் பேர் அருளும் பெரிய பெரிய வளர்ச்சியும் கொடுத்து இந்த பட்டீஸ்வரத்தில் தொடர்ந்து எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் நடத்தி கொண்டு வருகிறது. அவர் திருவருளால் நடந்து கொண்டு இருக்கிறது. சொல்லுங்க.
சுமார் எத்தனை ஆண்டுகளாக, எத்தனை வருடங்களாக இந்த நிகழ்வு என்பது நடந்து வருகிறது?
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வருடத்து முன்னால் இருந்து கல் தோன்றி மண் தோன்றி முன் தோன்றா காலத்தின் மூத்த குடி தமிழ் மக்கள் வேந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயமே இந்த பணிகளை செய்துக்கிட்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட வந்து இந்த பணிகளில் வந்து இறைவனே வந்து ஒருங்கிணைந்து எங்களுடைய மக்களை வந்து மிகவும் ஆதரவு பண்ணி இந்த விவசாய தொழில் உலகத்துக்கே உணவு கொடுக்கக்கூடிய விவசாய தொழிலை எங்களுடைய வேளாளர் சமூகத்துக்காக கொடுத்து இறைவன் அருள் அருள் பாலித்ததுனால தொடர்ந்து நாங்கள் வந்து இதை சிறப்பாக செய்துக்கிட்டு வரோம்.
பட்டீஸ்வரன் கோயிலோட சிறப்பு அப்படின்னா நம்ம எதையா சொல்றோம்?
பட்டீஸ்வரன் கோயிலினுடைய மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இரவா பனை பிறவா புலி. பார்த்தா பசு வந்து சாணம் வந்துச்சுன்னா அதில் வந்து புழுக்களே வராது, அது ஒரு சிறப்பு. இன்னொன்று வந்து இயற்கை எய்தின வயதோர் வயோதிகர் இயற்கை எய்தின மரணம் வந்து அவர்களை வந்து ஈமச்சடங்கு முடிந்த பிற்பாடு அவர்களுடைய தகன காரியத்தை வந்து பட்டீஸ்வரர் பேரூர் ஆற்றில் கரைக்கும் பொழுது அந்த கரைக்கக்கூடிய சாம்பலாகப்பட்டதும் வந்து எலும்பாகப்பட்டதும் கரைத்த பிற்பாடு அது கல்லாக மாறக்கூடிய ஒரு பெரிய புண்ணியம் இருக்குது.
இறங்காசோலை.
அடுத்தபடியாக சொல்லப்போனால் இங்கே இந்த தளத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்களோ அல்லது யாரோ மனிதர் ஜென்மமோ இறந்தால் அவர்களுடைய காது வந்து மேலோங்கி சிவாய நம என்ற தாரக மந்திரம் சொன்ன பிற்பாடு அவர்களுக்குடைய முக்தி கிடைக்குங்கிறது மிகப்பெரிய ஒரு ஐதீகம்.
இந்த இரவா, அதாவது க அது புலி,
இரவா புலி,
பிறவா புலி, பிறவா புலி.
பிறவா புலி. இந்த பிறவா புலியினுடைய பொருள் மிகப்பெரிய என்னன்னா, இறைவனுடைய அனுகிரகத்தில் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி பிறவாத நெறியவனை வேண்டிக் கொள்ளும் போது அந்த தாவரமே வந்து பிறவா புலியாக இருக்கிறது. அதனுடைய விதைகள் உளுந்தா திருப்பி முளைக்காத ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த இந்த ப- பட்டீஸ்வரன் கோயிலில் வந்து தேவேந்திர குல வேளாளர்களுக்கு என்ற சிறப்பு, அந்த அது எந்தெந்த மாதிரியான சிறப்பு?
தேவேந்திர குல வேளாளருக்கான சிறப்பு கேட்டால் தேர் திருவிழாவும் போது பேரூர் பட்டீஸ்வரத்தில் தேர் திருவிழாவும் போது கிட்டத்தட்ட மிகப்பெரிய திருவிழா என்பது தேர் திருவிழா தான். அதனுடைய எங்கள் வேளாளர் சமுதாய மக்கள் வந்து பின்னால் நின்று இந்த தேரை வந்து சண்டை போடக்கூடிய நிகழ்வு மிகப்பெரிய அளவில் செய்துக்கிட்டு இருக்காங்க. முன்னால் தேரை வந்து வடம் பிடிக்கும் பொழுது எங்கள் சமுதாயத்தினர் பட்டக்காரர், நான்கு அம்ச பட்டக்காரர், ஒரு பதினெட்டு பட்டி கிராமம் எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து தேர்காலில் வந்து தேங்காய் பழம் உடச்சி பூஜை புனஸ்காரமெல்லாம் பண்ணி அந்த பட்டீஸ்வரருடைய நாமத்தை சொன்னதுக்கு பிற்பாடு வடம் பிடிப்பாங்க. அந்த வடம் பிடிக்கும் பொழுது இறைவன் ஆரூரா பட்டீஸ்வரா என்ற திருநாமத்தை சொல்லி சந்தோஷமாக இறைவன் தேரில் எழுந்தருளி தேர் பவனம் செய்வார் என்பது மிகச் சிறப்பான நிகழ்வு.
நன்றி நன்றி.